மகா போயிட்டு பார்த்தீங்கன்னா டவல் எடுத்துகிட்டு வந்து நிற்பாங்க. இதை பார்த்துட்டு சூர்யா அதிர்ச்சி ஆகிடுவார். என்ன மகா ரொம்ப அமைதியாக வந்து நிற்கிற, என்னாச்சுன்னு? ஒன்றும் இல்லை, இந்தாங்க டவலை தான் எடுத்துகிட்டு வந்தேன், உங்களுக்கு என்ன காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு. என்ன மகா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகா போயிடுறாங்க. கேட்கலாமா வேணாவா ஸ்வேதாவை பற்றின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்து ஒரு மாதிரியாக பிஹேவ் பண்ணுறாங்க ராஜலட்சுமி கிட்ட. என்னக்கா வர வர ஒரு மாதிரி உங்கள் மா மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா மகாவை அப்படின்னாங்க. அதெல்லாம் உனக்கு எதுக்கு காயத்ரி, தேவையில்லாத அப்படின்னு சொல்லிட்டு. காயத்ரி என்னக்கா இப்படிலாம் பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் வேறு குடும்பம் நாங்கள் வேறு குடும்பம் ஆயிடுச்சா, அப்போ என் புள்ள உங்கள் புள்ள இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீ தான் காயத்ரி இப்படி பேசிகிட்டு இருக்க, உன் இன்னைக்கு வந்த மருமகளுக்காக எல்லாரையும் எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, நீ என்னையே அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் நான் இந்த வீட்டில் சமைக்க மாட்டேன், மகா சமைச்சா சாப்பிட மாட்டேன் அப்படின்னாங்க. இனிமேல் என் மருமக சமைச்சா நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனாமிகா ஏதோ சமைக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகா சமைக்கிறாங்க. எல்லாருமே மகா சமையலுக்காக வெயிட் பண்ணாங்க. நல்லா வாசனை நல்லா வருது. அனாமிகா பார்த்தீங்கன்னா தனியாக செய்கிறாங்க, அவங்க மாமியார் மருமக புருஷன் சொல்லிட்டு. அதை பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது. ஆனால் மகா சமையல் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. விஜய் பார்த்தீங்கன்னா நான் அன்னிக்கிட்ட போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் அனாமிகா பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க விஜயும் அனாமிகாவும். காயத்ரிக்குமே பார்த்தீங்கன்னா பிடிக்கல மகா சாப்பாடு சாப்பிட்டுட்டு. மகாவோட சாப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லாம் வெறுப்பேற்றிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூர்யா சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மகா சமையலை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.